அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஆஹ் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க கீரை வந்து மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை கீரை வந்து பாத்தீங்கன்னா உடல் நலத்துக்கு நம்ம வந்து ரொம்ப எளிமையா வந்து நம்ம எந்த வகையில வந்து நம்ம இதை பயன்படுத்த மு- பயன்படுத்தலாம், ஆஹ் இதனுடைய மருத்துவ பயன்களை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்மோட இப்ப பாலா அன்பர் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஆஹ் இந்த மூக்கிரட்டையினால என்ன நன்மைகள், உடல் நலத்துக்கு நம்ம எப்படி இதை வந்து நம்ம பயன்படுத்தலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த மூக்கிரட்டை கீரையை பத்தி ஆஹ் ஆஹ் என்ன எப்படி வந்து இதை பயன்படுத்துறாங்க? இந்த மூக்கிரட்டை வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குது.
ம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இந்த மூக்கிரட்டை வந்து ஒரு ஒரு பிரம்ம மூலிகை மாதிரி ஒரு நல்ல ஒரு மூலிகை இது. இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா, இதை ஒரு கஷாயம், சூப்பு சூப்பு இந்த மாதிரி செஞ்சு பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து இதில் வந்து இந்த கீரையில் ஒரு அரிஷ்டம் ஒன்று தயார் பண்ணுவாங்க. அரிஷ்டம் ஒன்று தயார் பண்ணுவாங்க. அந்த அரிஷ்டம் வந்து புனர்வாசங்கம் அப்படின்னு ஒரு அதிர்ஷ்டம். அந்த அரிஷ்டம் வந்து எதுக்கு மருந்தாக கொடுக்குறாங்கன்னா, நம்ம கிட்னியில் இருக்க கல்லை கரைக்கிறதுக்கு மருந்தா. இப்போ நம்ம இந்த மூக்கிரட்டை, இதுக்கு பேர் மூக்கிரட்டை, சாட்டனை, அப்புறம் வந்து சாட்டனை, புண்ணாக்கு கீரை அப்படின்னு பல விதமாக அழைப்பாங்க இந்த கீரையை. இந்த கீரையை வந்து கலவைக்கீரை கூட சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கலவைக்கீரை கூட சேர்த்து சமைப்பாங்க வீட்டில் பெண்கள். இந்த கீரையை பற்றி விசேஷம் என்னென்னா, இந்த கீரை வந்து சிறுநீரகத்தை அருமையாக செயல்பட வைக்கும் ஒரு அற்புதமான கீரை கீரை இது. சிறுநீரகத்தில் உள்ள நச்சுக்கள், உப்புக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய அருமையான ஒரு கீரை இது. ரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை கம்மி பண்ணுற ஒரு சக்தி இந்த கீரைக்கு உண்டு. ரத்தத்தில் உள்ள உப்பை கம்மி பண்ணும். அப்புறம் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு உப்புத்தன்மையை குறைக்கும். அப்புறம் வேறு வாத நீர் இந்த மாதிரி விஷயத்தையும் இது கண்ட்ரோல் பண்ணும். இது ஒரு அற்புதமான மூலிகை. அடுத்த மூலிகை என்ன பண்ணுன்னா, இதற்கு பேர் வந்து சிறுகண் பீளை, பூலா பூ, அப்புறம் ஜல்லி அப்படின்னு பல விதமாக இதை அழைப்பாங்க. இதுவும் இந்த சிறுநீரகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இது வந்து சிறுநீரகத்துக்கு ஒரு முக்கிய ப பணியாற்றும். சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறது, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, எல்லா வேலையும் இதையும் செய்யும். அப்புறம் நீர்ச்சத்தை உடம்புல மேலாண்மை பண்ணும். நீர்ச்சத்து வந்து குறையாம பார்த்துக்கும் இந்த கீரை. இது அருமையான ஒரு இது. இது வந்து ஒரு வறண்ட நிலத்தில் தான் வ வளரும்.
இதுவும் வறண்ட நிலத்தில் ஒரு கொஞ்சம் மித வெப்பமான ஒரு நீர்நிலையில் இருக்கிற இடத்துல வளரும். இதுவும் இதுவும் ஒரு மித வெப்பமான இடத்துல இதுவும் இதுவும் வளரும். இதுவும் இதுவும் ரெண்டும் ஒன்றாவே வளரும், ஒரே இடத்துல கூட இருக்கும். இதை எடுத்து பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துகிற முறையை பற்றி நான் பின்வரும் பதிவில் சொல்கிறேன்.
ஆ இப்போ இந்த மூக்கிரட்டை வந்து ஆஹ் சிறுநீரகத்துக்கு எப்படிங்க இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்? அதுக்கு என்ன நன்மை?
ம் சிறுநீரகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கழிவுகள் வெளியேற்றும் ஒரு உறுப்பு தான் சிறுநீரகம். அப்படி அந்த கழிவுகள் வெளியேற்றக்குள்ள சிறுநீரகம் ஓரளவுக்கு பழுதாகி போச்சு, இல்லை ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை சிறுநீரகத்துல அந்த ப கழிவுகளை வந்து தேக்கி வைக்கும். சிறுநீரகம் தேக்கி வச்சு சின்ன சின்ன கற்களாக உண்டு பண்ணும். கற்களாக உண்டு பண்ணி சிறுநீரகத்தில் கல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல் என்ன பண்ணும், நாளடைவில் பெருசாகி வலிக்கும், முதுகுலாம் வலிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு இதை வாரத்தில் ஒரு ரெண்டு முறையோ ஒரு முறையோ சூப்பாவோ கீரையாவோ கலவைக்கீரை கூட சேர்த்தோ இல்லை சூப்பா இல்லை கஷாயமா அப்படி குடிக்கலாம். இதை அப்படி குடிச்சிட்டு வரக்குள்ள உங்களுக்கு அந்த சிறுநீரகம் வந்து ஒரு பிறப்புத்தன்மை அப்படின்னுவாங்க. எப்படின்னா ஒரு பிறக்கக்குள்ளே எப்படி இருந்தது அந்த சிறுநீரகம், அந்த ஒரு தன்மையை அடையும். அந்த தன்மையிலே இருக்கும். அதுக்கு வயதாகாமல் சிறுநீரகத்துக்கு வயதாகாமல் பார்த்துக்கும். அதுக்கான ஒரு அற்புதமான மூலிகை இந்த மூலிகை. அப்புறம் சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டுடுது அப்படின்னா என்ன பண்ணலான்னா இதை வந்து ஒரு சூப்பாவோ கஷாயமாவோ காலையில் வெறும் வயிற்றுல வச்சு சாப்பிட்லாம். சூப்பு வைக்கிறதுக்குன்னா ஒரு பூண்டு, மிளகு, சீரகம், இதில் ஒரு கைப்பிடி தழை போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சா ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு கொதிக்க வச்சு நல்லா சூடாக இருக்கக்குள்ளே இளஞ்சூட்டில் நம்ம டீ சாப்பிட்ற மாதிரி சிப் பண்ணி சாப்பிட்டோன்னா இது உள்ளுக்கு போய் சிறுநீரகத்தினுடைய பழுதை சரி பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இந்த மூக்கிரட்டை சாட்டனை புண்ணாக்கு கீரை அப்படின்ற ஒரு பேர் பெற்ற அந்த ஒரு கீரை கீரை வகைகள்.
ஆஹ் இப்போ உடம்புல வந்து ரத்தம், ஆஹ் அப்புறம் வந்து பித்தப்பை, இவ இதுக்கெல்லாம் என்ன நன்மை இருக்குங்க? ஆ
பித்தப்பை கற்களை வந்து இது ஆரம்ப நிலையில இருக்க கற்களை வந்து சரி பண்ணும்.
ம் ஓகே.
ஆரம்ப நிலையில கல் ஏற்பட்டுருச்சு பித்தப்பையிலனா அந்த பத்து பித்தப்பை கல்லை வந்து இது சரி பண்ணும்.
ஆ
அப்படி அது ரொம்ப கல் ரொம்ப நாளாக இருக்குன்னா அதுக்கு வந்து இது கூட துணை மருந்தா சில விஷயங்களை கொடுத்தாதான் அந்த கல் வெளியேறும். ரத்தம்னுக்குள்ள ரத்தத்தில் இருக்க உப்பு, கிரியேட்டின் கிரியேட்டின் அளவு வந்து அதிகமாக இருக்குது ரத்தத்தில் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அளவு. அப்புறம் வந்து கீட்டோன்,
ம்.
ரத்தத்தில் உள்ள கீட்டோனுடைய அளவு அதிகரிக்கும். பசி தாங்கும் தன்மையை உண்டு பண்ணும். இது இது ஒரு நல்ல ஒரு மூலிகை. இது காலையில் கஷாயமாக குடிச்சோன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த கீட்டோன் செல்ஸை வந்து உற்பத்தி பண்ணுறதுல இது ஒரு நல்ல ஒரு மருந்து.
உம், கணையத்துக்கு என்ன நன்மைங்க? கணையம்
கணையம் கணையத்துக்கு என்னன்னா இன்சுலின், அதாவது அந்த கணையத்துக்கு வந்து இன்சுலின் சுரக்கும்ல, அந்த இன்சுலினை வந்து கணைய சுரப்பின்னு வைப்பாங்க. அந்த சுரப்பியை வந்து திறன்பட அந்த சுரப்பியினுடைய வேலை, சுரப்பியினுடைய குவாலிட்டியை அதிகமாக்கும். இது அதை வந்து திறன்பட அந்த ரத்தத்தில் வேலை செய்கிற அளவுக்கு அது அந்த சுரப்பினுடைய தரத்தை உயர்த்தும்.
இப்போ உப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குங்க,
ம் உப்பு சம்பந்தமான, நீர் சம்பந்தமான பிரச்சனை, உப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கவங்களாம் இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த சிறுநீரகம் வந்து அந்த உப்பு தன்மையும் நீர்த்தன்மையும் வெளியேற்றிடும், கழிவுகளாக வெளியேற்றிடும்,
அப்போ தூய்மை பண்ணும்.
தூய்மை பண்ணும், ரத்தத்தை தூய்மை பண்ணும். ரத்தத்தை தூய்மை பண்ணக்குள்ள என்ன ஆகுதுன்னா இதயம் இதயம் வந்து நல்லா வேலை செய்யும். தூய்மையான ரத்தம் கிடைக்குள்ள இதயத்துக்கு நல்ல ஒரு முக்கியமான பணி கிடைக்கும். அது நல்ல நல்ல இயங்கும். அதனால உங்களுக்கு வந்து அந்த ரத்த அழுத்தம் மே மேலே மேலே போகாமல் கீழே இறங்காவும் ஒரே சமநிலையில வச்சிருக்கும்.
இப்போ பிபி சுகரால மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க
ம் மருந்து மா மாத்திரை சாப்பிட்றதால சில நச்சுக்கள்லாம் உடம்புல இருக்கும். மருந்து மருந்துல இருக்கிற நச்சுக்கள்லாம் இருக்கும். அந்த நச்சுக்கள்லாம் கூட இது வெளியேற்றுற ஒரு தன்மை வாய்ந்தது.
சிறுநீரகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டி இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம் அது சிறுநீர் சுத்தின்னு பேர். அது அது அந்த சுத்தியை வந்து நல்ல முறையில் செயல்படுத்தும்.
ஆ ம்
அது பழுதாகாம பார்த்துக்கும்.
ஓ,
பழுதாகாம அதை நல்ல முறையில் செயல்படுத்துறதுக்கான ஒரு வேலையை இந்த மூக்கிரட்டை செய்யும்.
இப்போ மெயினாக சிறுநீரகம் சிறுநீர் பைக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, கல்லீரல், பித்தப்பை, இதயத்துக்கும் நல்லது, ரத்தத்துக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. இது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு துணை மருந்து சேர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்போ வந்து சிறுகண் பிள்ளை வந்து கையில வச்சிருக்கீங்க. இந்த சிறுகண் பிள்ளை வந்து எப்படி நம்ம உடல் நலத்துக்கு பயன்படுத்தலாம்? இதனால என்ன நன்மைகள் வந்து இருக்குங்க?
இதுக்கு பேர் வந்து சிறுகன் பீலை, அப்புறம் வந்து பூலா பூ, அப்புறம் வந்து ஜல்லின்னு சொல்லுவாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு கொம்புல வந்து இதை கட்டுவாங்க. இது ஆவாரம்பூ, வேப்பலை, மாங்கொத்து, இது ஒரு அஞ்சு விதமான பொருளை கட்டுவாங்க. கட்டினாங்கன்னா இது மாங்கொத்து கட்டுவாங்க. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட நம்ம அந்த காலத்தில் நம்ம வீட்டில் வச்சுருந்த ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. இன்றைக்கி அதை நம்மளால் நம்ம முன்னோர்கள் வச்சுருந்த இந்த மூலிகையை காலத்தின் கட்டாயத்தால் மறக்கடிக்கப்பட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு முதலுதவி பெட்டகமாக இருந்தது. ஆவாரம்பூ, மஞ்சள், அப்புறம் மாங்கொத்து, அப்புறம் வேப்பலை, அது கூட வந்து இது சிறுகன் பீலை, இதெல்லாம் கட்டுவாங்க. கட்டி தோரணமாக கட்டி விடுவாங்க இது வீட்டில். இது வந்து ஒரு முதல் பெட்டகமாக இருந்தது, ஒரு முதலுதவி பெட்டகமாக இருந்தது. இதை வந்து இன்றைக்கி நம்ம காலத்தால் அழிச்சிட்டோம். இதனுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மூக்கிரட்டைக்கு சொன்ன பயன்கள் அத்தனையும் இந்த பயன் இது செய்யும், இந்த பயன். ஆனால் இதை பயன்படுத்துகிற முறை மட்டும் வேற. எப்படி பயன்படுத்தணும்னா, இதை வந்து குடிநீராக்கி பயன்படுத்தணும்.
இப்போ கிட்னியில் ஒரு கல் வந்து போச்சு, இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா அது கிட்னியில் இருக்க கல்லையும் எடுக்கும். இது எப்படி சாப்பிட்ணுன்னா காலையில் மூக்கிரட்டையை கஷாயமாகவும் பொழுதுக்கும், அதாவது அன்றைய நாள் ஃபுல்லாக இதை வந்து குடிநீராகவும் பயன்படுத்தினா கல் ஒரு வாரத்தில் கிட்னியில் இருக்க கல் மூத்திர பையில வந்து மூத்திர பையிலேருந்து கால் பிளேடருக்கு வந்து கால் பிளேடர்லேருந்து இது வழியாக வந்துடும், யூரின் வழியாக வந்துடும் கல் வெளியில் கல் வந்துடும். இல்லை கல் உள்ளே கரைஞ்சிரும். வலி இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டா வலி இருக்காது. வலிக்கு வந்து இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க, சிட்ரால்கா அப்படின்னு ஒரு சிரப்பு வாங்கி கொடுப்பாங்க, அதை குடிக்க சொல்லுவாங்க. அந்த சிரப்பு
ஆஹ் இந்த சிறுகண் பீளையை குடிநீரா எப்படிங்க செய்யலாம்?
இது என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா ப- பறிச்சுட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு கிட்ட கிட்ட காட்டுங்க, கிட்ட காட்டுங்க, இதோ இருக்கு பாருங்க. இதை இப்படி உருவணும். உருவிட்டுனா இதோ இருக்கு பாருங்க, இதான் தழை பூ ரெண்டும் சேர்த்து உருவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி அளவில் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி முழுசாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ரெண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னா அது ஒன்றரை லிட்டராக கொதிக்கிற ஒன்றரை லிட்டர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி ஆற வச்சு நம்ம பாட்டில்லையோ எதுலையோ போட்டு வச்சுக்கின்னு ஒரு மூணு நாளைக்கு இதையே குடிநீராக பயன்படுத்தணும். அது வந்து கல் இருக்கு உங்களுக்கு.
இப்போ இதை வந்து அந்த இந்த பூக்களையும் இந்த இலைகளை மட்டும் பயன்படுத்தணுமா?
ஆமாம், பூக்களையும் இலைகளையும் இதோ பாருங்க, இந்த மாதிரி உருவிடணும், ஃபுல்லாக உருவிட்டு பயன்படுத்தணும். இதை பற்றி வந்து இப்போ பாருங்க, பச்சையாக சாப்பிடலாம். இதை பாருங்க,
இப்போ இது பச்சையாவும் சாப்பிடலாம்.
ம் பச்சையாகவும் சாப்பிடலாம், ஒன்றாகாது.
ம்.
அரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்,
ஓ, அரிசி மென்று சாப்பிட்ற சுவையில இருக்கும்.
அரிசி மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியும் அரிசி வடித்த தண்ணி மாதிரி தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு.
கஞ்ச தண்ணி சுவையில இருக்குமா?
கஞ்சி தண்ணி சுவை ஒத்து இருக்கும், அந்த சுவைக்கு போயிடாது, நல்லா இருக்கும்.
ஆஹ் இப்போ இந்த மூக்கிரட்டையும் சிறுகன் பிள்ளையும் வந்து இப்போ பிபி சுகர் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க அவங்க வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம்?
ஆ ரெண்டு பேருமே
அவங்களுக்கு இதனால என்ன நன்மைகள் வந்து இருக்குங்க?
அவங்களுக்கும் நன்மை இருக்கு. அந்த அந்த இன்சுலின் மேம்பாட்டு திறனை அதிகரிக்கும். அதான் அந்த கணையத்தினுடைய சுரப்பி, அந்த சுரக்கிற சுரப்பி இருக்குல்ல, அந்த சுரப்பினுடைய தரத்தை உயர்த்தும். தரத்தை உயர்த்தக்குள்ள அதுக்கான பணி அது கரெக்டாக செய்யும். அது ஒரு குழப்பத்தில் இருக்கும், கணைய கணைய சுரப்பி ஒரு குழப்பத்தில் இருக்கும். நம்ம வெளியில இருந்து நிறைய ஜங்க் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிட்றோம், உள்ளுக்கு போகுது. அப்போ என்ன பண்ணும், உடம்புலே ஒரு விதமான செல்ஸ் இருக்கும். அந்த செல்ஸ் மாதிரியே பல செல்ஸ் வந்து வெளியே இருந்து வரும். அது குழம்பிடும் கணைய சுரப்பி. இந்த செல்லு நம்ம உடம்புல இருக்கா, இந்த செல்லு நம்ம உடம்புல இருக்கான்னு குழம்பிடும். அப்போ என்ன பண்ணும், அது முடிவு பண்ணும், ரெண்டு செல்லுக்குமே வந்து தேவையான சுரப்பியை கொடுக்காது, தேவையான இன்சுலினை கொடுக்காது. கொடுக்கலாம் என்ன ஆகும், அதுக்கப்புறம் தான் அது சர்க்கரையாக மாறிடும். குளுக்கோஸ், அதான் அந்த சர்க்கரை வந்து ரத்தத்திலே சுத்த ஆரம்பிச்சிடும். அப்போ அது ஒரு குழப்பத்தில் இருக்கும். அந்த குழப்பத்தை சரி பண்ணுறதுக்கான ஒரு வேலையை இது செய்யும். அந்த சுரப்பிக்கான ஒரு தெளிவை கொடுக்கும், அறிவை கொடுக்கும். எல்லா விஷயத்துலையும் ஒரு இது இருக்குல்ல, ஒரு அறிவு இருக்குல்ல. செல்லுக்கு அறிவு இருக்குது, அந்த சுரப்பிக்கு ஒரு அறிவு இருக்குது. அந்த மாதிரி அந்த அறிவை வந்து மேம்படுத்தும். அது
அப்போ கணையத்தை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும்.
சிறப்பாக செயல்பட வைக்கும். கணையத்திலிருந்து வர சுரப்பியை ஒரு எப்படி ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டாக ஒரு சுரப்பியாக சுரக்கும்.
ஆ, இப்போ கணையத்துக்கு வந்து என்ன நன்மைங்க இந்த மூக்கிரட்டை சிறுகண் பீளை பயன்படுத்துறதுனால?
மூக்கிரட்டை சிறுகண் பீளை பயன்படுத்துறதுனால கணையத்துக்கு என்ன நன்மைன்னா, கணையம் வந்து ஒரு சுரப்பியை சுரக்கும். அந்த சுரப்பி வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு வலிமை இழந்த சுரப்பியாக மாறிடும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாப்பாட்டு முறையினால் அது வலிமை இழந்துடும். எப்படி இழந்துரும்னா, அது அறிவு கூர்மையை இழந்துடும். அதான் முக்கியமான பண்பு, அறிவு கூர்மையை இழந்துடும். எப்படின்னா ஒரு குழப்பத்துக்கு உள்ளாயிடும் அந்த சுரப்பி. எப்படி சுரப்பி குழப்பத்துக்கு உள்ளாகுதுன்னா, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு விதமான என்சைமுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயம் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு விதமான செல் இருக்கும் ரத்தத்தில். அது இல்லாமல் நம்ம வெளியே இருந்து வருது இல்லை, சாப்பிட்றோம்ல, அந்த சாப்பாட்டு மூலியமான ஒரு மூலக்கூறு உள்ளே வரும். இந்த ரெண்டு மூலக்கூறையும் அந்த சுரப்பி வந்து பார்க்கும். பார்த்ததுன்னா இந்த ரெண்டு மூலக்கூறில் எது நல்ல மூலக்கூறு, எது கெட்ட மூலக்கூறு அப்படின்றது அதுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுன்னா எல்லா மூலக்கூறையுமே வெளியே தள்ளிடும். வெளியேற்றக்குள்ள நமக்கு அதனால தான் வாழ்வியல் குறைபாடுகள் வருது. வாழ்வியல் குறைபாடு வர்றதுக்கான காரணம் அதான். ஏன்னா இப்போ சொல்கிறாங்க இன்சு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அப்படின்றாங்க. இன்சுலின் வந்து செல்களுக்குள்ள குளுக்கோஸை கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஏன் கொடுக்கலன்னா அந்த குளுக்கோஸ் வந்து நல்ல குளுக்கோஸா கெட்ட குளுக்கோஸான்றத அதனால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஒரு குருட்டுத்தன்மை ஏற்பட்டுரும் அந்த சுரப்பிக்கு. அப்போ ஏற்படக்குள்ள அதுக்கு சர்டிஃபிகேட் பண்ணாது, நல்லதுக்கும் பண்ணாது கெட்டதுக்கும் பண்ணாது. அப்படின்னக்குள்ள அந்த குளுக்கோஸ் ஏறினே இருக்கும். இப்போ கெட்டதுக்கு பண்ணலன்னா கெட்டது வந்து யூரின் வழியாக வெளியேறிடும். ஆனால் நல்லதுக்கும் பண்ணலாம் என்ன ஆகும், நல்லது வந்து என்ன பண்ணும், ரத்தத்தில் சுற்றிக்கினே இருக்கும். அப்புறம் அதுக்கு சர்க்கரை வியாதி, உடல் பருமன், அப்புறம் தைராய்டு, இந்த மாதிரி வியாதிகள் நிறையா, உடல் பருமன், இப்போ தைராய்டு, சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, ரொமான்டிக் ஆத்தரைஸ்டுன்னு ஒரு ப வாதம் மாதிரி ஒன்று வரும், கீழ்வாதம், அப்புறம் வந்து பக்கவாதம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் இருக்கணும்னா அந்த இன்சுலின் வந்து கணையம் வந்து நல்ல முறையில் செயல்படணும். அந்த கணையத்தில் இருக்க சுரப்பி வந்து நல்ல ஒரு தரமான சுரப்பியாக சுரக்க வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வேலையை இந்த மூக்கிரட்டையும் இந்த சிறுகண் பீளையும் நல்ல முறையில் செய்யும்.
டேக்.
இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வந்து நமக்கு பாலா அன்பர் வந்து ரொம்ப விளக்கமாக இதை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம வந்து உடல் நலத்துக்கு பயன்படுத்தணும். ரொம்ப நன்றி. இதை வந்து அடுத்த பதிவில் வந்து நம்ம இதை வந்து எளிமையாக வந்து சூப்பாக நம்ம எப்படி செய்யணுன்றதும், இந்த சிறுகண் பீளை வந்து குடிநீராக எப்படி செய்யணுன்றதையும் நம்ம அடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறோம். இது சம்மந்தமாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இதை பயன்படுத்தல உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் பாலா அன்பரை வந்து கால் பண்ணி கேட்கலாம். அவங்க நண்பர் அவங்களுடைய தொலைபேசி எண்ணை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.